ஒரு ஜனநாயக நாட்டுல நம்ம எல்லோருக்கும் இருக்கிற ஒரு கடமை என்ன அப்படின்னா வாக்கு செலுத்துறது, வாக்குரிமை அப்படிங்கிறது. சோ இந்த வாக்குகள் குறித்த சச்சரவுகள் அப்படிங்கிறது சமீப காலங்களை தொடர்ந்து ஒரு பத்து நாட்களா வந்து பெரிய விவாதங்களா இருக்கு. ஒரு பக்கம் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனா இருக்கட்டும், அதாவது சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல், அந்த பக்கம் ஒரு விஷயம் நடக்குது. அதோட சேர்த்து RahulGandhi போட்டிருக்க இந்த ஹைட்ரஜன் பாம்புன்னு ஒண்ணு சொன்னார் இல்லையா, VoteChori விவகாரம், இதுவும் பத்தி எரியுது. RahulGandhi பல அலிகேஷனை தேர்தல் ஆணையம் மேல வைக்கிறாரு, கூடவே சேர்த்து பாஜக மேலையும் சொல்றாரு. சோ இதுல யார் உண்மையை சொல்றா, யார் எதை மறைக்கிறா? குறிப்பா அவர் ஒரு ஆறு ஏழு குற்றச்சாட்டுகளை முக்கியமா வைக்கிறாரு தேர்தல் ஆணையத்தின் மேல. சோ இது பின்னாடி என்ன மாதிரியான உண்மைகள் இருக்கு அப்படிங்கறத இந்த காணொலியில நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நான் logeswari. காங்கிரஸ் அப்படின்ற பேர் இயக்கம் அப்படிங்கிறது இந்தியாவையே ஆண்ட மகா மிகப்பெரிய கட்சி. சோ இது வந்து தேஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறது நம்ம ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் பாக்குறோம். பல தோல்விகள், அதுலயும் வந்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் பாத்தீங்க அப்படின்னா தோல்வியிலயும் வந்து நாங்க அதிகமா தோத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்க வந்து நானூறு வாங்குறேன்னு சொல்லி இவ்வளவு வாங்கியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி ஜெயிச்சவங்களை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிற ஒரு நிலைமையில தான் காங்கிரஸ் இருக்கு அப்படிங்கறதா நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து காங்கிரஸ் செய்யக்கூடிய விவகாரம் என்னவா இருக்கும் அப்படின்னா இவிஎம் மிஷின் மேல பழி போடுறது. ஜெயிச்சா வந்து ஆஹா ஓஹோன்னு இவங்க கொண்டாடிப்பாங்க, இல்லாட்டா வந்து இவிஎம் மிஷின் மேல பழி போடுவாங்க. அதுலயும் கார்த்திக் சிதம்பரம் போன்றவர்கள் காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவங்களே வந்து இவிஎம் மிஷின்ல எல்லாம் ஒரு ஃபால்ட்டும் இல்லை அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் முன்னாடி காலங்களை கொடுத்திருக்காங்க. RahulGandhi ஒரு திறமையான எதிர்கட்சி தலைவரா, இந்த நாட்டை ஆள்றதுக்கான திறமை இருக்கா அப்படின்னா பல இடங்கள்ல அவரு தோத்துதான் போயிருக்காரு அந்த விவகாரத்துல அப்படின்னு சொல்லணும். வெறும் ஒரு காமெடிக்காக சொல்லாம அவர் கையில எடுத்த விவகாரங்கள் சொல்லலாம். ஏன்னா வந்து ரஃபேல் விவகாரத்துல அவர் சொன்ன விவகாரமா இருக்கட்டும், அல்லது வந்து சோக்கிதார் சோர் அப்படின்னு அவர் ஒரு கையில எடுத்த விஷயமா இருக்கட்டும், அல்லது காஸ்ட் பேஸ்டு இஷ்யூவா இருக்கட்டும், பல இடங்கள்ல ராங் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து கோர்ட்ல போய் மன்னிப்பு கேட்டதா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் செஞ்சிருக்காரு. சோ அதோட சேர்த்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக அவர் வந்து ஒரு பிபிடி பிரசன்டேஷனோட முன்னுக்கு வந்து ஓட்டு திருட்டு நடக்குது, VoteChori நடக்குது, பல வாக்குகள் திருடப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகால ஆரம்பிச்சு ஆலந்த் அப்படிங்கிற பகுதியில இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு மகாதேவபுரா அப்படிங்கிற இன்னொரு பகுதியிலயும் வாக்கு திருட்டானது நடந்திருக்கு அப்படின்னு சில டேட்டாஸை கொடுத்திருந்தாரு. அதுக்கு முற்றிலும் மறுப்பு தெரிவிச்சு நீங்க வந்து ஒரு அபிடவேட்டை ஃபைல் பண்ணுங்க, என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் சொல்றீங்களோ அதை கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்துச்சு. இன்னைக்கு இப்ப சமீபத்துல ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி அவர் கொடுத்த அந்த பிரஸ் மீட் இருக்கு இல்லையா, ஹெச் ஃபைல்ஸ், haryana files அப்படிங்கிற ஒரு ஃபைல்ஸ் வந்து அவர் ரிலீஸ் பண்றாரு. அதோட சேர்த்து இளைஞர்களை தூண்டுற மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் அதுல பேசியிருந்தாரு. இது வந்து பல விவாதங்களை ஏற்படுத்துச்சு. அதுல அவர் ஒரு ஏழு எட்டு அலிகேஷன் வந்து பேசியிருந்தாரு. அதுக்கு நம்ம வந்து ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒண்ணுக்கும் ஒண்ணு வந்து முரணா இருக்கக்கூடிய விஷயங்களை தான் ராகுல் அவர்கள் சொல்லியிருக்கு. தேர்தல் ஆணையம் இதுல என்ன மாதிரியான தப்புகள் பண்ணியிருக்காங்க, இதுக்கு பின்னாடி பாஜக தான் இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை அவர் சொல்றாரு.
அதுலயும் தனியா ஒரு ஏஜென்சி இதுக்கு வேலை பார்க்குது அப்படின்னு சொல்றாங்க. கூடயே சேர்த்து இந்த அலிகேஷன்லாம் அவர் சொல்லும் போது SIR மஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்ற ஒரு தோரணை இருக்கு அப்படின்னு பல பேர் வந்து இதை விவாதமாக்குறாங்க. அப்ப இந்த ராகுல் சொல்ற இந்த அலிகேஷன் எல்லாம் தீரணும் அப்படின்னா கண்டிப்பா special intensive revision பண்ணியே ஆகணும். RahulGandhi வெளியிட்ட இந்த haryana files அப்படிங்கிற இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் திருடப்பட்டதாக அவர் வந்து குற்றம் சாட்டுறாரு. அதோட சேர்த்து பனிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் மாநிலத்தோட ஒட்டுமொத்த வாக்குகள்ல திருடப்பட்டதாக வந்து அவர் ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. அதுக்கு அவர் முதல்ல வச்ச ஒரு பிபிடி பிரசன்டேஷன், அதுல வந்து ஒரு மாநிலத்துல ஒரு பகுதி, அதாவது மௌலானா அப்படிங்கிற பகுதியில ஒரு பெண்ணுக்கு கிட்டத்தட்ட வந்து இரண்டு நிறைய ஓட்டுகள் இருந்துச்சு. இருநூத்தி இருபது இடத்துல அவங்களுடைய புகைப்படமானது இருக்கு, அங்கெல்லாம் அவங்க வாக்களிச்ச மாதிரியான ஒரு தோரணையை கிரியேட் பண்ணியிருந்தாரு. அதோட சேர்த்து அவர் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, வெறும் ஆலங் மற்றும் மகவேபூரா மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியால எல்லா இடத்துலுமே இந்த மாதிரியான ஓட்டு திருட்டானது நடக்குது, அதனாலதான் பாஜக வந்து ஜெயிக்கிறாங்க, தேர்தல் ஆணையம் அவங்களுக்கு சாதகமா பயன்படுது பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல அவர் வச்சிருந்த அந்த பிரசன்டேஷன் இருக்கு இல்லையா, ஒரு பெண்ணோடது வைக்கிறாரு, வயதான பெண்ணோடது, கிட்டத்தட்ட வந்து இருநூத்தி இருபது இடத்துல இந்த அம்மா வந்து வாக்குரிமை இருந்துச்சிருக்கு, அவ்வளோ இடத்துல இந்த டூப்ளிகேஷன் இருக்கு, இவங்களோட வாக்குகள் இருக்கு அப்படின்ற ஒரு போட்டோ வைக்கிறாரு. இந்த பகுதி ஹரியானால மௌலானா அப்படிங்கிற ஒரு கான்ஸ்டியூன்சி. இதுல controversy என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சது காங்கிரஸ். அப்போ அங்க வாக்கு திருட்டு நடந்து அதனால பாஜக அங்க ஜெயிச்சிருச்சுன்னு சொல்றாரு அப்படின்னா, அந்த பர்டிகுலர் பகுதியில வந்து காங்கிரஸ் தானே ஜெயிச்சிருக்கு. அவர் வச்சிருக்க அந்த ஃபர்ஸ்ட் பிரசன்டேஷன்ல அந்த ஃபீமேல் வந்து ஃபீமேல் ஓட்டர்ஸ் பத்தி பேசுறாரு இல்லையா, இத்தனை இடத்துல டூப்ளிகேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்போ அந்த இடத்துல ஜெயிச்சது காங்கிரஸ், இந்த இடத்துல ஒரு முரணானது ஏற்படுது. அடுத்து குற்றச்சாட்டு நம்பர் டூ என்ன சொல்றாரு அப்படின்னா, ஹரியானா, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், மகாராஷ்டிராலலாம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிட் போல்ல நாங்க தான் வந்து லீடிங்ல இருந்தோம், எக்ஸிட் போல்லாம் வந்து நாங்க தான் ஜெயிப்போம்னு சொல்லுச்சு. பட் ஆனா பாத்தீங்கன்னா அன்பார்ச்சுனேட்டா வந்து பிஜேபி அங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க. அப்ப எக்ஸிட் போல்ல வந்து எல்லாருமே வந்து நாங்க ஜெயிப்பாங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்றது, எக்ஸிட் போல் அப்படிங்கிறது வெறும் கருத்து கணிப்பு தான், வெறும் சாம்பிள் சைஸ்ல எடுக்கக்கூடிய விஷயம் தான். எக்ஸிட் போலை வச்சுதான் எலெக்ஷன் ரிசல்ட் சொல்லப்படும் அப்படின்னா, முன்னாடி காலங்கள்ல நம்மளே பார்த்திருக்கோம், இந்த ரெண்டு டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனோட கூட நிறைய இடங்களை போய் எக்ஸிட் போல்ல வந்து பாஜக நானூறு சீட்டு ஜெயிச்சிடும்னு சொல்றாங்களே உண்மையா அப்படிலாம் கேட்கும்போது, இது மோடி மீடியா, கோடி மீடியா, ஃபேண்டசி போல் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்கள்ல ராகுலே வந்து பல பிரஸ் மீட் கொடுத்திருப்பாரு. அவரோட ஃப்ரஸ்ட்ரேஷன் முகத்திலே தெரிஞ்சிருக்கும். அதாவது ஒட்டுமொத்தமா வந்து எல்லாருமே பாஜக ஆதரவா இருக்காங்கன்னு சொல்லி இருபத்தி நாலு எலெக்ஷனோடய அவர் பிஹேவ் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது வாக்குல வந்து பிஜேபி ஜெயிக்காது அப்படின்னு சொல்லிட்டு பல எக்ஸிட் போல் வந்து சொல்லியிருந்தது. அதை தாண்டி பிஜேபி ஜெயிச்சிருந்தாங்க. இதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா சிலது ஜார்க்கண்ட்ல இவங்களுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய ஜேஎம்எம் தான் ஜெயிச்சிருந்தாங்க. பட் ஆனா எக்ஸிட் போல் என்ன சொல்லுச்சு அப்படின்னா பிஜேபி வந்து வின் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ அப்ப அங்கெல்லாம் வந்து எக்ஸிட் போல் வந்து வேலை செய்யல. எக்ஸிட் போல் அப்படிங்கிறது ஒரு கருத்து கணிப்பு, ஒரு சாம்பிள் சைஸ்ல எடுக்கக்கூடியதான். இதை ஒரு ஆதாரமா எடுத்துட்டு வந்து RahulGandhi பேசுறாரு அப்படின்னா அவரெல்லாம் என்ன சொல்றது? அதுவும் நம்ம ஊர் எக்ஸிட் போல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்பவே முடியாது, அந்த அளவுக்கு நம்பர்ஸ் கொடுத்திருப்பாங்க, இவங்க ஜெயிப்பாங்க, அவங்க அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு சொல்லிக்கிற மாதிரியான ஒரு டேட்டா தான் எக்ஸிட் போலா இருக்கும். அடுத்து அவர் சொல்லக்கூடிய மூணாவது குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, போஸ்டல் வாக்குகள், அதாவது இந்த பேலட் ஓட்ஸ் இருக்கும் இல்லையா, போஸ்டல், அதுல வந்து நாங்க வந்து லீடிங்ல இருந்தோம், கடைசியில பாத்தீங்கன்னா நாங்க வந்து ஜெயிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பாயிண்ட் ஃபைவ் செவன் பர்சன்ட் தான் வந்து இந்த போஸ்டல் ஓட்ஸ் ஆனது. அதுல நாங்க இது பண்ணிருக்கோம், மீதம் இருக்க எல்லா வாக்குகளும் வந்து எங்களுக்கு சாதகமா வரல, பிஜேபி ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. ஆல்மோஸ்ட் வந்து போஸ்டல் ஓட்டுன்றது ரொம்ப ரொம்ப மினிமல், அது எல்லா தொகுதிகளுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லெஸர் நம்பர்ஸா இருக்கும். அதை வச்சு இவர் எப்படியான அலிகேஷன் சொல்றாரு அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள நம்ம கோட் பண்ணோம். இதே ரெண்டாயிரத்தி பதினைந்து பீகார் தேர்தல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்ப அப்ப இருந்த பிஜேபி அண்ட் இந்திய அலையன்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களுமே போஸ்டல் ஓட்டுல லீடிங்ல இருந்தாங்க. கடைசியில ஜெயிச்சது யாரு அப்படின்னா மகாகத் பந்தன் அப்படிங்கிற இந்த கூட்டணி இருந்துச்சு இல்லையா, அவங்க தான் கடைசியில வந்து ஜெயிச்சாங்க. அந்த இடத்துல வந்து என்டிஏ அலையன்ஸ் வந்து தோத்து தான் போச்சு. பட் ஆனா போஸ்டல்ல அவங்க வந்து கூடுதல் வாக்குகளானது பெற்றிருந்தாங்க. சோ அப்ப இந்த போஸ்டல் வாக்கு அப்படின்றது வந்து வெறும் வெறும் சொற்ப நம்பர்ஸ் தான். பட் இதை வச்சு எப்படி ராகுல் அவர்கள் வந்து கிளைம் பண்றாரு அப்படிங்கிறது கேள்வியா தான் இருக்கு. அடுத்து RahulGandhi வைக்கக்கூடிய நாலாவது குற்றச்சாட்டா என்ன இருக்கு அப்படின்னா, இப்ப ஹரியானாவோட சிஎம்மா இருக்கக்கூடிய நியாப் சிங் சியானி வந்து ஒரு பிரஸ் மீட்ல சொல்றாரு, வியவஸ்தா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டாகிற்று அப்படிங்கிற மாதிரியான மீனிங்ல சொல்லிட்டாரு. சோ ஏற்கனவே இந்த மாதிரியான ஓட்டு திருட்டெல்லாம் பண்றதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க, அதை அவர் பிரஸ் மீட்லயே சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை போட்டு உடைக்கிறாரு. பட் உண்மையிலே வந்து அந்த கான்டெக்ட்ல தான் அவர் சொன்னாரா அப்படின்னா, அவர் ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அதாவது போஸ்ட் எலெக்ஷன் அலையன்ஸ் பத்தி அவர் சொன்ன விவகாரத்தை கட் பண்ணி அவங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து எதிர்த்தரப்பினர் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. இதை ஒரு ஆதாரமா எடுத்துக்க முடியுமா? இதே RahulGandhi அவர்கள் வந்து வாரணாசியில மோடி தோத்துருவாரு, என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி நான்கு தேர்தல்கள் எல்லாம் இவரே சொல்லியிருக்காரு. அப்ப இவர் எந்த பேசிஸ்ல சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் வந்து கேள்வி எழுப்புறாங்க. ஒரு எதிர்ச்சியா பேசின பிரஸ் மீட்ல இருக்க ஒரு வார்த்தையை மட்டும் கட் பண்ணி எடுத்து அதை ஒரு ஆதாரமா ராகுல் பேசுறாரு, இதெல்லாம் ஒரு சிறுபிலத்தனமா இல்லையா அப்படிங்கறத அவங்களோட கேள்வியா இருக்கு. அடுத்த ஐந்தாவது அவர் சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டு இந்த ஹரியானா தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும் இருந்த ஓட் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது ஒன்னு புள்ளி ஒன்னு எட்டு லட்சம். மைனர் டிஃபரன்சஸ்ல நாங்க நிறைய இடத்துல தோத்தோம். குறிப்பா அவர் சொல்லக்கூடிய வாக்குகளோட எண்ணிக்கை பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்துல வந்து இந்த மார்ஜின் ஆனது ஏற்படுது. அதுதான் ஓட் ஷேரோட டிஃபரன்ஸ் அப்படின்னு சொல்றாரு. குறிப்பா இந்த ஹரியானா தேர்தலை பத்தி இவர் சொல்லும் பொழுது நம்ம நேரோ மார்ஜின்ல நிறைய தோற்க தோல்விகள் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு. அதுல வந்து ஒரு பத்து சீட்டை அனலைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து ஏற்கனவே எக்கனாமிக் டைம்ஸ்லயும் இந்த ஆர்டிகல் ஆனது வந்திருக்கு. அதுல அவர் சொல்ற குற்றச்சாட்டின் படி பார்த்தோம் அப்படின்னா பல தொகுதிகள்ல கிட்டத்தட்ட ஒரு பத்து தொகுதிகள்ல ஆறு தொகுதி காங்கிரஸ் தான் வின் பண்ணிருக்கு, மூணு தொகுதி தான் வந்து பாஜக வின் பண்ணிருக்கு. எல்லாத்துலயுமே க்ளோஸ் ஃபைட் தான் இருந்திருக்கு. அதுலயும் குறிப்பா வந்து சில வாக்குகளுடைய டிஃபரன்சஸ் நான் அது உங்க முன்பாக வைக்கிறேன். இது எக்கனாமிக் டைம்ஸ்லயும் இந்த விஷயம் வந்திருக்கு.
சோ அப்ப அந்த அலிகேஷனை நம்ம எப்படியா பார்க்கணும்? இதோட சேர்த்து நம்ம இன்னொரு விஷயத்தையும் RahulGandhi அவர்களுக்கு நினைவுபடுத்தணும், நம்மளும் இதை தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா மத்திய பிரதேஷ்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டு அசம்பிளி எலெக்ஷனோட பாஜக வந்து வாங்கின வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு சதவீதம் வாங்கியிருந்தாங்க. காங்கிரஸ் வந்து நாற்பது சதவீதத்து நாற்பது புள்ளி ஒன்பது சதவீதம் வாக்கு வாங்கி தான் காங்கிரஸ் தான் ஜெயிச்சிருந்தாங்க அந்த டைம்ல. சோ அந்த அலிகேஷன் படி பார்த்தோம் அப்படின்னாலும் அங்கேயுமே மைனரா கிட்டத்தட்ட வந்து ஐநூறு வாக்குகள் ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல பல தொகுதிகளை இழந்திருந்தாங்க. அந்த இடத்துல காங்கிரஸ் தான் வெற்றி பெற்று வந்து ஆட்சி அமைச்சாங்க. ஆஹ் ஏன்னா வந்து ஓட் டிஃபரன்சஸ் இருந்தாலும் காங்கிரஸ் கம்மியான வாக்கு சதவீதம் பெற்றிருந்தாலும் ஆனா வந்து அவங்க நிறைய தொகுதிகளை கைப்பற்றிருந்தாங்க. அதனால அந்த இடத்துல வந்து ஆட்சியை இழக்க நேரிட்டது பாஜகவுக்கு. அந்த நேரத்துல வந்து அவங்களோட சிஎம் தான் அங்க அவர் வந்து பொசிஷன் பண்ணியிருந்தாரு. அதெல்லாம் குறிப்பா வந்து RahulGandhi அவர்கள் நினைவுல கொள்ளணும். வெறும் ஓட் ஷேர் மட்டும் டிசைடிங் கிடையாது. அதுல வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் நடந்து அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர் பேசிட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு வருடம் கழிச்சு இந்த விஷயத்தெல்லாம் அவர் பேசுறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இதெல்லாம் பண்றதுக்கு உங்களுக்கு இவ்வளவு காலம் ஆயிருக்கா? ஏன்னா அவர் நிறைய ElectionCommission மேல குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் உங்களோட பூத் ஏஜென்ட்டும் அங்க இருந்தாங்கல்ல, இத்தனை டூப்ளிகேஷன் நடக்குது, இத்தனை விஷயம் நடக்குது அப்படின்னும் பொழுது அவங்க அங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கேள்வியை வந்து கேட்க தானே செய்வாங்க. அடுத்து ஆறாவது அவர் சொல்லக்கூடிய அலிகேஷன் என்ன அப்படின்னா, ஹரியானால ராய் அப்படிங்கிற கான்ஸ்டியூன்சில ஒரு பெண் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு முறை வாக்களிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா ஒரு பத்து பூத்ல, டிஃப்ரெண்ட் பூத்ஸ்ல இவங்க இத்தனை தடவை வாக்களிச்சிருக்காங்க, அவங்க பேரானது அங்க இருக்கு. அதனால வந்து காங்கிரஸ் வந்து they call it as a centralised crime, இதுக்கு வந்து ஒரு ஒரு கூட்டமா இது இயங்குது, ஒரு ஏஜென்சியா இது இயங்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாரு. இதுக்காக தான் வந்து அவர் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வந்து காங்கிரஸ் வைக்குது. இதை வந்து முற்றிலுமா தேர்தல் ஆணையம் மறுக்குது. ஏன்னா வந்து ஆஹ் தேர்தல் ஆணையத்தோட விதிமுறைகள் ஆனது அவங்களுக்கு தெரியும். ஒரு எலெக்ஷன் நடக்குது, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குன்னா நாற்பத்தஞ்சு நாள்ல வந்து அந்த ஃபுட்டேஜஸ் ஆனது அழிக்கப்படும். ஆனா இவரு ஒரு வருஷம் கழிச்சு வந்து அந்த ஃபுட்டேஜஸை கொடுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்திடம் கேட்கறதாவும், ஏன் வந்து நீங்க முன்னாடியே இதுக்கான கேஸ் ஃபைல் பண்ணல, பிரமாண பத்திரம் ஃபைல் பண்ணி நீங்க ஏன் அந்த கேஸை மூவ் பண்ணல அப்படிங்கிற கேள்வியானதை அவங்க எழுப்புறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரியான ஒரே பேருடைய பெண்கள் இருக்கிறது, டூப்ளிகேஷன் ஆறது அப்படிங்கிறது வந்து நார்மலான விஷயம்தான். ஏன்னா வந்து இந்த மாதிரியான டூப்ளிகேஷன் இடம் மாறி போகும் பொழுதோ இல்ல ஒரு ஏரியால இருந்து இன்னொரு ஏரியால இருப்பாங்க, அங்க டியூ அந்த அந்த வாக்காளர் வந்து அங்க இருக்கக்கூடிய ஓட் வந்து டெலீட் ஆகாமலே இங்க இன்க்ளூஷன் நடந்திருக்கும், இல்ல டூப்ளிகேஷன் நடந்திருக்கும். இந்த மாதிரி மேனுவல் அண்ட் கிளரிக்கல் எரர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஆன்லைன்லயும் சில எரர்ஸ் இருக்கு, அதுக்கான சாஃப்ட்வேர் இருக்கு, அதை போட்டா உடனே கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க அந்த சாஃப்ட்வேர்லயுமே அப்டேட் பண்றதுக்கு மேனுவலா சில எம்ப்ளாயிஸ் தேவைப்படுறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
இதெல்லாம் சரி கட்டுறதுக்கு தான் நாங்க SIR கொண்டு வந்திருக்கோம். special intensive revision அப்படிங்கிறது தேவைப்படுது அப்படிங்கிறது தான் இவங்களோட விஷயமா இருக்கு. அப்படி நடக்கும் பொழுது இந்த மாதிரியான மல்டிபிள் என்ட்ரிஸா இருக்கட்டும், இல்லாட்டா டியூப்ளிகேஷனா இருக்கட்டும், இல்ல தவறான விலாசத்துல இருக்கிறது, புகைப்படங்கள் தவறாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை கண்டறிய முடியும். அதே மாதிரி ஊடுருவலையும் தடு தடுக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் நாங்க SIR இம்ப்ளிமெண்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் இங்க விவாதமா இருக்கு. அப்ப இந்த ராகுல் சொல்லக்கூடிய இந்த ஒரு பர்டிகுலர் விஷயம் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா அங்க கேள்வியா தான் இருக்கு. அதுவும் குறிப்பா அவர் கேட்கக்கூடிய இந்த சிசிடிவி காட்சிகள் அதையுமே வந்து பாத்தீங்கன்னா இத்தனை காலம் கழிச்சு வந்து ஏன் கேக்குறீங்க, அப்ப நீங்க அந்த நாட்கள்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அப்ப இவ்வளவு நாளா நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, தூங்கிட்டு இருந்தீங்களா அப்படிங்கறதான் கேள்வி எழுப்புறாங்க. சோ ஃபைனலி இன்னொரு அலிகேஷனா அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமா வந்து ஓட்டு திருட்டு அப்படிங்கிறது நடக்குது. குறிப்பா ஹரியானா பகுதியில ஹரியானா பகுதியில இருபத்தஞ்சு லட்சம் வாக்குகளானது திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ப்ராசஸ் இருக்கு இல்லையா, டிரான்ஸ்பரண்டா இருக்கும். எத்தனை போலிங் ஸ்டேஷன் இருக்கு, எத்தனை ஆபீசர்ஸ் அங்க போடப்படுறாங்க, எவ்வளவு வாக்குகளானது இருக்கு, அந்த ஃபர்ஸ்ட் லிஸ்ட் செகண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பல லிஸ்ட் வரும். அப்ப இந்த அக்டோபர் மாசம் எலெக்ஷன் நடக்குது அப்படின்னா ஆகஸ்ட்லேயே வந்து வந்திருக்கும், இருபத்தி அஞ்சாம் தேதி வந்திருக்கு, இருபத்தி ஏழாம் தேதி செகண்ட் லிஸ்ட் வந்திருக்கு. கிட்டத்தட்ட நாலு புள்ளி ஒன்னு லட்சம் வெரிஃபைடு கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸும் அங்க வந்திருக்கு. இதெல்லாம் இருக்கும் பொழுது உங்களுடைய பூத் லெவல் ஆபீசர்ஸும் இருக்காங்க இல்லையா, இவ்வளவு டியூப்ளிகேஷன் நடந்திருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா முதல் கட்டமாவே நாங்க வந்து தகவல்கள் கொடுத்திருந்தோம்ல, உங்களுக்கு அந்த நேரம் இருந்துச்சு இல்லையே, நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கறதான் எலெக்ஷன் கமிஷனோட கேள்வி. ஸோ இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஃப்ரஸ்ட்ரேஷனோட உச்சத்திலேயே RahulGandhi இருக்காரு. அதனால தொடர்ந்து இந்த மாதிரியான அலிகேஷன்ஸ் அவர் வச்சுட்டே இருக்காரு. ஏன்னா வந்து இப்ப இந்த அக்டோபர் அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோர்ல நடந்த எலெக்ஷனுக்கு உடனே அவங்க ரியாக்ட் பண்ணிருக்கலாமே, எதுக்கு ஒரு வருஷம் கழிச்சு இது ஒரு கஸ் ஒரு கஸ்டமைஸ்டா இந்த திட்டமானது நடக்குது, இதுக்கு ஒரு தனி ஏஜென்சி செயல்படுது அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர் வைக்கிறாரு. தேர்தல் ஆணையம் இதை மறுக்கிறாங்க. ஏன்னா வந்து அவங்க வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் பாடியா வந்து செயல்படும் பொழுது இந்த மாதிரியான குற்றச்சாட்டு அப்படிங்கிறது வந்து இதனாலதான் பாஜக ஜெயிக்குது அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க. ஆனா பல இடங்கள்ல வந்து ஆஹ் அவங்க கூட்டணி இல்ல காங்கிரசுமே ஜெயிக்கிறாங்க இல்லையா, அப்ப அந்த விஷயத்தெல்லாம் எப்படியா காங்கிரஸ் கையாளும் அப்படிங்கிறது கேள்வியா இருக்கு. இது மக்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த விஷயம். இப்ப என்னென்னதோ சொல்லி பார்த்துட்டோம், ஊழல் பண்றாங்கன்னு சொன்னோம் கேட்கல, மதவாத அரசியல் பண்றாங்கன்னு சொன்னாங்க கேட்கல, இதை வந்து திருடிட்டாங்க, ஜாதி அரசியல் பண்றாங்க அப்படின்னு என்னென்னமோ உருட்டி பார்த்துட்டோம், இவிஎம் மிஷின் மேலேயும் சொல்லிட்டோம், எதையும் கேட்ட பாடில்ல, கடைசியா ஓட்டையே திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல ராகுல் பண்றால. ஏன்னா எதுவுமே வலுவா இல்லை அப்படின்னா இவங்க கோர்ட்டுக்கு கொண்டு போய் அதை நிரூபணம் செய்ய வேண்டிய கடமை அப்படிங்கிறது காங்கிரஸ்க்கு இருக்கு இல்லையா? சோ பொறுத்து இருந்து பார்க்கலாம் என்னென்ன கதை விடுறாரு அப்படின்னு. நன்றி, வணக்கம்.